உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் 21 நாட்களுக்கு kanni rasi அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், திருப்பங்கள் நடக்கும்ன்றதை வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், ஆயிலே இது chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி இருக்க போகிறார். அடுத்த 21 நாட்கள் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும். இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து அனைத்து விதமான வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்போ இந்த kanni rasi அன்பர்கள் ஏற்கனவே ஒவ்வொரு விஷயத்தை யோசித்து யோசித்து பல சாதனைகள் படைத்தவர்கள். ஆனால் கடந்த ஒரு 2.5 வருஷமாக உங்களுக்கு டைம் சரியில்லாதனால உங்களுடைய வாழ்க்கையில் வீழ்ச்சியை மட்டும் சந்திச்சுட்டு வரீங்க, பிரச்சனைகளை மட்டும் சந்திச்சுட்டு வரீங்க, வேலை இழப்புகளை சந்திச்சுட்டு வரீங்க, வேலையில் அவமானங்களை நஷ்டங்களை சந்திச்சுட்டு வரீங்க. நிறைய பேருக்கு பிஸ்னஸ் வாய்ப்புகளே போயிருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 21 நாட்கள் பலவிதமான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் முதல்ல அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் பிஸ்னஸில் நிறைய தவறுகள், தவறான முடிவுகள் நடக்கும். இல்லை ஒரு நஷ்டமே என்னன்னு தெரியாமல் சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க. இல்லை நஷ்டம் இல்லை நம்ம ஜெயிச்சிடலான்னு சில விஷயத்தை அப்படியே கொண்டு போகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பல விதமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா இந்த kanni rasi அப்படின்னாவே ஒரு பிஸ்னஸ் மட்டும் இல்லை, மினிமம் 3 பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவங்க நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட நேரம் சரியில்லை. அந்த நேரம் சரியில்லாத நேரத்தில் நீங்களும் கவனம் செலுத்த முடியாதான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், இதில் எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல்ஸ் இருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் பிரச்சனை நடந்திருக்கு, எதனால் நஷ்டம் அடைஞ்சிருக்கோன்னு நீங்கள் உங்களுடைய தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம்.
அப்போ அந்த தவறை திருத்திட்டிங்கனாவே என்ன ஆகும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். நிறைய பேர் என்னென்னா வேறு வழி இல்லாமல் சில பிஸ்னஸ் அப்படியே நடத்திட்டு இருக்கீங்க. நாளைக்கு சரியாயிடும், நாளன்னைக்கு சரியாயிடும், நாளன்னைக்கு நமக்கு ஆர்டர் வந்துடும் அப்படின்னு இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த 21 நாள் உட்காந்து எழுதி இது நடத்தலாமா வேணாமா, இல்லை இந்த பிஸ்னஸை விட்டுறணும் அப்படின்னு யோசித்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணம். இந்த முக்கிய முடிவு வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி யோசனைகள் பல நாட்களாக இல்லை கன்னிராசி அன்பர்களுக்கு. உங்கள் ராசியிலே கேது பகவான் போகிறாரு, உங்களுடைய மூளை அப்படியே மழுங்கி போயிருக்கு, நீங்கள் எதையுமே செய்ய முடியாமல் உட்காந்துருக்கீங்க. எதை எடுத்தாலும் என்ன இருக்குது, நமக்கு பணம் வரணும், எதை எடுத்தாலும் இது நடக்காது, இது போகாதுன்னு ஒரு நெகட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டீங்க. அதான் பிரச்சனையை. முதல்ல அதெல்லாம் தூக்கி ஓரம் வைங்க. ஏன்னா இந்த 21 நாட்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணம். அப்போ அந்த பிஸ்னஸில் எது நஷ்டம் எது லாபன்றதை பாருங்கள் ஒன்று. ரெண்டாவது, லாபம் நிறைய கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கோ, எதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு லாபகரமாக இருக்குமோ அதெல்லாம் செய்யக்கூடிய நேரம். நிறைய போய் கஸ்டமரை பாருங்கள், உங்களுக்கு எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அவங்களாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஏன்னா நிறைய நேரத்தில் என்னென்னா இந்த மறதி உங்களுக்கு ஒரு 9 மாதமாக இருக்குது. நான் சில விஷயம்லாம் மறந்து போயிடுறேன் சார், சில விஷயம் நாளைக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செய்ய முடியாமல் இருக்குது சார், அன்றைக்கின்னு பார்த்து ஏதாவது ஒரு வேலை வருது, நான் அதை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு போயிடுறேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். இப்போ தற்சமயத்தில் அவங்க எல்லாமே ஒரு பேப்பரில் எழுதி என்ன ஃபாலோ பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணணும், ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒரு 21 நாள், அதான் சொன்னேன், ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் ஒரு டெய்லி யூஸ் பண்ணுங்கள். இந்த 21 நாள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் மாறிடும். என்னென்ன பண்ணணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அதில் அப்படியே லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க, இதில் என்ன மாற்றங்கள் பண்ணலாம், லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே வாங்க. இந்த 21 நாள் நீங்கள் உட்காந்து யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதேமாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரதுக்கான நேரம் தான் இருக்குது. இந்த 21 நாட்கள் நீங்கள் வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வேலையில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை நான் பேசினா கொடுத்துருவாங்க சார், நான் செஞ்சால் எனக்கு அடைச்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி செயல்கள், அந்த மாதிரி ஒரு பேசுகிற விஷயங்கள் எல்லாமே இந்த 21 நாளில் ஷெடியூல் பண்ணிக்க, கண்டிப்பாக அந்த வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு உங்களுக்கு வேலையிலேயே பார்த்திங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காம தவற விட்டுருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். அவங்கெல்லாம் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி வேலையில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ரொம்ப அனுகூலமான சூழ்நிலையாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய கான்டாக்ட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா kanni rasi என்பதெல்லாம் என்னென்னா, இப்போ இந்த ஒரு 9 மாதத்தில் நிறைய விஷயங்களை மறந்துட்டீங்க, முடியாதுன்னு நினச்சிட்டிங்க, தடையாயிடும்னு நினச்சிட்டிங்க, நம்மளால் சாதிக்க முடியாதுன்னு நினச்சிட்டிங்க. நிறைய பேர் என்னென்னா, எனக்கு 40 வயசு ஆகிடுச்சு, 45 வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எங்கே போய் வேலை மாற்றம் பண்ணுறது, நான் இதுக்கப்புறம் எங்கே வெளிநாடு போகிறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்களே வந்துட்டீங்க. அதனாலேயே ஏற்கனவே இருக்க கம்பெனியில் கஷ்டத்தை அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க.
அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய வருமானம் இல்லை, எனக்கு லோன் கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. எடுத்து உதறிட்டு வெளில வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கான்டாக்டில் கொண்டு வந்து அவங்கக்கிட்ட அப்ளை பண்ணுங்கள். ஃபாரினில் கேளுங்க. உங்களுக்கு நிறைய இன்றைக்கி வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது மூலிமா நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் நல்ல இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்த வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணவங்களாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கல்யாணம் ஆகிடுச்சா, இந்த மாதிரி என் பையனுக்கு பார்த்தோம் அன்றைக்கி வேணான்னு சொல்லிட்டீங்க, திருப்பி பார்க்கலான்னு கேட்பாங்க. இல்லை, நீங்கள் யாரை ரிஜெக்ட் பண்ணீங்களோ அந்த ஜாதகம்லாம் எடுத்து இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமண யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணத்திற்கு இருக்கக்கூடியவர்கள் நிறைய kanni rasi என்பவர்கள் கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் என்னென்னா பிரிவினையை சந்திச்சிட்டீங்க, டைவர்ஸ் வாங்கிட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 21 நாட்களில் நீங்கள் மறு திருமணத்துக்கு யோசிங்க, மறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த திருமணம் அடுத்த ஒரு 6 மாதத்தில் கண்டிப்பாக நடந்துடும். அதுக்கான ஒரு நாட்களாக இந்த 21 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராத பணங்கள்லாம் வரும். அப்போ வராத பணங்கள்லாம் வரும் அப்படின்னா பிஸ்னஸில் இருக்கீங்க, பணம் எங்கெல்லாம் வரலையோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், வரும். இல்லை நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு உங்களுடைய சேவிங்ஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பீங்க. நிறைய வயதானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை நீங்கள் யாருக்கா கடன் கொடுத்துருப்பீங்க, தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, திருப்பி தரேன்னு சொல்லியிருப்பாங்க, லேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த 21 நாட்களில் பணம் திரும்பி வர்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதேமாதிரி ஷேர் மார்க்கெட்டில் நிறைய kanni rasi என்பவர்கள் கொஞ்சம் அதிக கவனத்தை இந்த 21 நாளை செலுத்துங்க. நிறைய பணம் வரும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய அட்வைசரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டு செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது. லாட்ரி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் வாங்கலாம். அதுக்காக ரொம்ப பெருசாக அதுக்காக மொத்த பணத்தையும் செலவு பண்ணாதீங்க. ஏதோ ஒரு நாள் 2 நாள் வாங்கி இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் உண்டு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் kanni rasi என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய லாபங்கள் வரும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி 11ல் இருக்குன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். அது இடம் இல்லை, வீடு இல்லை, வண்டி இல்லை, வாங்கிறது விற்கிறது எல்லாமே செய்யலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிங்கன்னா அதை சாதனையாக மாற்றமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 21 நாள் இருக்க போகுது. அது எந்த விஷயத்தான் இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஒரு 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 பொண்ணை லவ் பண்ணுறீங்க, பையனை லவ் பண்ணுறீங்க, அது திருமணமாக மாறணும், வீட்டில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இத்தனை நாள் வீட்டில் சொன்னால் ஒத்துக்க மாட்டான்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரி, நினச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது இந்த 21 நாள்கள். அதனால் kanni rasi என்பவர்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வரும். அதற்கான நாட்களாக இந்த ஒரு 21 நாட்கள் இருக்கும் போது நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் புத பகவான் நல்லா இருக்கார், உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா நிறைய நல்ல பலன்கள் இதை விட நிறைய நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா தசாபதி விவரோட 50 பக்கம் 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலாக ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.